அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ஒரே வயல்ல விவசாயம் ஒன்னா பாத்துட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஒரு நாள் அண்ணன் தம்பிக்கு வாக்குவாதம் அதிகமாகி சண்டை போடுறாங்க. இந்த ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது இல்ல. அப்போ ஒரு நாள் அண்ணன் கிட்ட மர வேலை செய்யற ஒரு ஆசாரி ஒருத்தர் உங்க வயக்காட்டுல எனக்கு ஏதாவது வேலை இருக்கான்னு கேக்குறாரு. அண்ணனும் யோசிச்சுட்டு ஒரு வேலை இருக்கு, ஆனா சின்ன வேலை தான் அப்படின்னு தான் வயக்காட்டுக்கு கூட்டிட்டு போய் தன்னோட தம்பி வயக்காட்டுக்கு நடுவுல தண்ணி போறதுக்காக வாய்க்கா வெட்டிட்டான். ஆனா ரொம்ப அகலமா வெட்டிட்டான். என் தோட்டத்துல இருந்து நான் அவனை பார்க்க கூடாது, இந்த வாய்க்காலையும் அவன் தோட்டத்தையும் மறைக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணி வைங்க, நான் சாயங்காலம் வந்து பாக்குறேன்னு அண்ணன் போயிட்டான். சொன்ன மாதிரி சாயங்காலம் வந்து பாக்குறான். அண்ணனோட வயக்காட்டுக்கும் தம்பியோட வயக்காட்டுக்கும் நடுவுல மரத்தாலேயே ஒரு பாலத்தை கட்டி வச்சிட்டார். அந்த பாலத்தை பார்த்த தம்பி உணர்ச்சி வசப்பட்டு, என்னதான் நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாலும் என் மேல இருக்கிற பாசத்துல ரெண்டு பேரும் இணைக்கிற மாதிரி ஒரு பாலத்தை கட்டிட்டேனா என்ன மன்னிச்சிடுன்னு அண்ணனை பார்த்து கட்டி பிடிச்சு அழுகுறான். அண்ணனுக்கு ஒண்ணுமே புரியல, ஆசாரியை பார்த்துக்கிட்டு இருக்கான். அடிச்சுக்கிட்ட அண்ணன் தம்பி ஆசாரியால ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. வந்த வேலை முடிஞ்சனால ஆசாரியும் கிளம்பிட்டாரு. எங்க போறீங்கன்னு அண்ணன் கேட்க, இதே மாதிரி நிறைய பிரிஞ்சு போனவங்களோட உறவுகளை இணைக்கிற பாலம் கட்ட வேண்டிய வேலை நிறைய இருக்கு, நான் போயிட்டு வரேன்னு போயிறாரு. விட்டு கொடுக்கறதுனால யாரும் கெட்டு போக மாட்டாங்கன்றதான் இந்த கதையோட நீதியே. ஒரு கழுதை தண்ணியே இல்லாத வறண்ட கிணத்துக்குள்ள கால் தவறி விழுந்துருது. கிணத்துக்குள்ள இருந்து அந்த கழுதையும் ரொம்ப நேரமா கத்திக்கிட்டு இருக்கு. அந்த கழுதையோட முதலாளியும் கிணத்துக்குள்ள இருந்து அதை வெளியே கொண்டு வரதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றான். ஆனா அவனால எதுவுமே முடியல. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள உதவிக்கு கூப்பிடுறான். இந்த கழுதைக்கு ரொம்ப வயசாயிருச்சு, இதுக்கு மேல இந்த கழுதையை வெளியே கொண்டு இந்த கழுதையால உனக்கு எந்த பயனும் ஆக போறது இல்ல, இந்த கிணத்துலயும் தண்ணி இல்ல, இந்த ரெண்டுமே யாருக்கும் யூஸ் ஆக போறது இல்ல, ரெண்டையும் மண்ணை போட்டு மூடிடலாம்னு முடிவு பண்றாங்க. கிணத்துக்குள்ள எல்லாருமே சேர்ந்து மண்ணை போட போட ஒரு அதிசயம் நடக்குது. அந்த வயசான கழுதை மனசை விடாம மண்ணை போட போட மண்ணுக்கு மேல ஏறி வந்து நின்னுகிட்டே இருக்கு. இதை பார்த்த எல்லாருமே மொத்த கிணத்துலயும் மண்ணள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த வயசான கழுதையும் மண்ணுக்குள்ள இருந்து துள்ளி குதிச்சு வெளியே வந்துகிட்டே இருக்கு. கடைசியில கிணற விட்டு அந்த கழுதை வெளியே வந்துருது. இந்த கதையோட நீதி என்னன்னா, அந்த வயசான கழுதை மாதிரி மனசை தளர விடாம நம்மள புதைக்கிறதுக்காக போடுற மண்ணுல இருந்து தட்டி விட்டுட்டு வெளியே வந்துகிட்டே இருக்கணும். பிரச்சனைகளை பார்த்து தளர்ந்து உட்காந்துட்டோம்னா நம்ம மேல மண்ணை போட்டு மூடி புதைச்சிருவாங்க. ஒரு மாமியாருக்கும் மருமகளுக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கு. ரெண்டு பேத்துக்குமே செட் ஆக மாட்டேது. அந்த மருமகளோட ஹஸ்பண்டும் தான் அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்றான். இதனால இந்த பொண்ணு கோச்சுக்கிட்டு தான் அப்பா வீட்டுக்கு போயிடுறான். என் மாமியாரோட தொல்லை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. என் மாமியாரை கொல்றதுக்கு எனக்கு ஒரு பாய்சன் தாங்க அப்படின்னு இந்த மருமக தான் டாக்டர் அப்பா கிட்ட கேக்குறான். அப்படிலாம் பண்ணக்கூடாதமா, ரொம்ப தப்பு, அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா நீ நானும் ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு அப்பா எவ்வளவு சொல்லி பாக்குறாரு. நீங்க மட்டும் எனக்கு அந்த மருந்தை கொடுக்கலனா நான் என் மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன் அடம்பிடிக்கிறான். இதனால வேற வழி இல்லாம அந்த பொண்ணோட அப்பா அந்த மருந்தை கொடுக்குறாரு. ஸ்லோ பாய்சன் சமைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாட்டுல கலந்துரு. அதே நேரம் நீ உன் மாமியார் கூட சிரிச்சு பேசி அன்பா பழகு, மத்தவங்களுக்கு உன் மேல சந்தேகம் வராதுன்னு அனுப்பி வைக்கிறாரு. இந்த பொண்ணு தான் மாமியார் கிட்ட நல்லா சிரிச்சு பேசி ரெண்டு பேருமே நல்லா க்ளோஸ் ஆயிராங்க. இப்ப சண்டெல்லாம் வர்றதே இல்ல. கொஞ்ச நாள் தான் அப்பா கிட்ட போய் மாத்து மருந்து கேக்குறா. அவங்க எனக்கு இப்ப அம்மா மாதிரி, அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னால தாங்க முடியாது அப்படின்னு பயந்துகிட்டே மருந்து கேட்க, எது விஷமா, நான் எப்போ உனக்கு கொடுத்தேன், நான் உனக்கு கொடுத்தது வெறும் ஜீனி பவுடர் தான் அப்படின்னு அந்த அப்பா சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. கதையோட நீதி என்னன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில வளர்ந்தனால ஒவ்வொருத்தரோட குணம் ஒரு மாதிரி தான் இருக்கும். எல்லார்ட்டையும் விட்டு கொடுத்த அன்பா பழகணும்னா சந்தோஷமா வாழலாம்.
ரெண்டு தவளை குழிக்குள்ள விழுந்துருது. சுத்தி இருக்க தவளைகள் என்ன சொல்லுது, இந்த ரெண்டு தவளையும் குழிக்குள்ள விழுந்திருக்கவே கூடாது, இதுக்கு ரெண்டோட கதையே அவ்வளவுதான் அப்படின்னு சுத்தி இருக்க தவளை எல்லாம் அவசகுணமா பேச ஆரம்பிக்குது. குழிக்குள்ள வளர்ந்த ரெண்டு தவளையில ஒரு தவளை வெளியே வர முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கு பேசுறத கேட்ட உடனேயும் முயற்சியை கைவிட்டுட்டு குழிக்குள்ள விழுந்து இறந்து போயிருது. ஆனா இன்னொரு தவளை விடாம கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி குழியில இருந்து வெளியே வந்துருது. வெளியே வந்த தவளையை பார்த்து ஒரு தவளை அதுக்கு பக்கத்துல போய் என்ன சொல்லுதுன்னா, நீ பொழைக்க மாட்ட, குழிக்குள்ள விழுந்து செத்து போயிருவோம், நாங்க எவ்வளவோ அவசகுணமா பேசியுமே நீ மட்டும் எப்படி தைரியமா குழிக்குள்ள இருந்து வெளியே வந்த அப்படின்னு கேட்க குழிக்குள்ள இருந்து வெளியே வந்த தவளை ஆச்சரியமா, நீங்களும் என்னைய பார்த்து அவசகுணமா பேசுனீங்களா, எனக்கு சரியா காது கேட்காது, நீங்க எல்லாருமே என்ன உற்சாகப்படுத்துறீங்க நினைச்சு முயற்சியை கைவிடாம போராடி வெளியே வந்தேன்னு சொல்லுது. இந்த கதையோட நீதி என்னன்னா, உங்களை சுத்தி இருக்கிறவங்க நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிடக்கூடாதுன்னு அவசகுணமா பேசதான் செய்வாங்க. நீங்க அதெல்லாம் காதுல வாங்காம செவிட்டு தவளை மாதிரி முன்னேறி போய்கிட்டே இருந்தாதான் உங்களால ஜெயிக்க முடியும்.
அறிஞர் ஒருவர் கூட்டத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு 500 ரூபாய் தாளை எடுத்து இது யாருக்கு வேணும்னு கேட்டாராம். அப்ப பெரும்பாலானவங்க கை தூக்குனாங்க. அந்த தாளை நல்லா கசக்கி இப்ப இது யாருக்கு வேணும்னு கேட்டபோது அதே எண்ணிக்கையில இருக்கவங்க மறுபடியும் கை தூக்குனாங்க. அந்த பணத்தை கீழே போட்டு நல்லா மிதிச்சு அழுக்காக்கி இப்ப இது யாருக்கு வேணும்னு கேட்டபோது அதே நபர்கள் மறுபடியும் கை தூக்குனாங்க. அப்போ அந்த அறிஞர் சொன்னாராம், நான் இந்த காகிதத்தை இன்னும் எவ்வளவு மோசமா பண்ணினாலும் சரி எல்லாரும் இதை வேணும்னு சொல்லுவீங்க, ஏன்னா இதோடைய மதிப்பு 500 ரூபாய். இதே போலதான் உங்க சுய மதிப்பு என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதை நீங்க உணர்ந்திருக்கும் போது யார் உங்களை அவமானப்படுத்தினாலும் சரி, அசிங்கப்படுத்தினாலும் சரி, உதாசீனப்படுத்தினாலும் சரி, எந்த விதமான சூழ்நிலையிலையும் உங்களால வாழ்ந்து காட்ட முடியும்.